கர்த்தரை துதித்து பாடுவதற்கும் அவருடைய செயல்களை நினைவு கூர்ந்து மகிழ்வதற்கும் மான ஒரு அருமையான ஒரு சங்கீத ஒரு பாடல். இந்த சங்கீதம் என்ன சொல்லுகிறது? நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும், நேர்மையானவர்கள் அதாவது செம்மையானவர்கள் அவரை துதிக்க வேண்டும் என்றும், அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்றும், கர்த்தருடைய இறையாண்மை மற்றும் அவர் மேல் நாம் வைக்கிற நம்பிக்கை குறித்து இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வசனம் 1-3 வரைக்கும் பார்க்கும் பொழுது கர்த்தரை எப்படி துதிக்க வேண்டும், எதை கொண்டு துதிக்க வேண்டும், யார் துதிக்க வேண்டும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களே கர்த்தருக்குள் களிகூருங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். எப்படி சொல்றாங்க? ரெண்டாவது வசனத்தை என்ன சொல்றாங்க? சுர மண்டலத்தினால் கர்த்தரை துதித்து 10 நரம்பு வீணையினால் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோட வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். ஸோ முதலாவது 3 அதிகாரத்தில் 3 வசனத்தில் பார்க்கும் பொழுது நீதிமான்களையும் செம்மையானவர்களையும் அவர் என்ன பண்றார்? சங்கீதக்காரன் கர்த்தரை துதிப்பதற்கும் அவருக்கு புதிய பாடல்களை பாடுவதற்காகவும் என்ன பண்றார்? ஒரு அறைகூவலை விடுக்கிறார். ஏன்னா அது செம்மையானவர் துதி செய்வது யாருக்கு தகும் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் செய்த நன்மைகளை நாம் புகழ்ந்து பாடுவது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன பண்றாருங்க சொல்றாரு. வசனம் 4-9 வரைக்கும் பார்க்கும் பொழுது அவருடைய வார்த்தையையும் அவருடைய செய்கைகளின் மகத்துவத்தையும் அவர் என்ன பண்றாரு இங்க விவரிக்கிறாரு. அவருடைய வார்த்தை உத்தமம், செய்கையெல்லாம் என்ன பண்ணுது? சத்தியமாய் இருக்கிறது. நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார், அநியாயத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல அவர். ஸோ கர்த்தருடைய காருண்யத்தால் பூமி என்ன பண்ணுது? நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை, வாயினுடைய வார்த்தையினால் தான் என்ன பண்ணுது? வானங்களும் வாயின் சுவாசத்தினால் அவருடைய சர்வ சேனைகளும் என்ன பண்ணுது? உண்டாக்கப்படுது. ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் 2-3 பார்க்கும் பொழுது அவருடைய வார்த்தையினாலே என்ன பண்ணார்? வானங்களையும் பூமியையும் உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் சொன்னபடியே ஆயிற்று, அது நல்லது என்று அவர் கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கரத்தின் கிரியை அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னாரு, வானம் உண்டாக கடவுதுனார் உண்டாச்சு, பூமி உண்டாக கடவுதுனார் உண்டாச்சு. அது அப்படியே இன்னைக்கு வரைக்கும் நிலை நிற்குது. அதை யாரால் என்ன பண்ண முடியல? அசைக்க முடியல. அவர் என்ன பண்றாரு? பூமி சமுத்திரம் ஒரு இடத்துல போகும்படி கட்டளையிட்டார், வெட்டாந்தரை ஒரு இடத்துல வரும்படி கட்டளையிட்டார். அவர் சொன்னபடியே என்னாச்சு? அது நடந்தது. அதுதான் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அடுத்த 10-15 வயசு பார்க்கும் பொழுது கர்த்தருடைய இறையாண்மை அப்படின்னா என்ன? பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. ஆகவே அவர் தான் என்ன பண்றாரு? அவர் என்ன பண்றாரு? மனுஷனுடைய ஆலோசனை, அவனுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்றாரு? அவரு கெடுத்து போடுகிறார், அதாவது தகர்த்து போடுகிறார். யாருடைய ஆலோசனை நிற்கும்? கர்த்தருடைய ஆலோசனை மாத்திரமே என்ன பண்ணும்? நிற்கும். மனுஷனுடைய வார்த்தையில் என்ன பண்ணுது? விருதா. ஆனா கர்த்தருடைய என்ன பண்ணும்? என்றென்றைக்கும் வாயிலிருந்து வர வார்த்தை என்ன பண்ணும்? என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஏன்னா அவர் தான் ராஜா. அவர் என்ன பண்றாரு? ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களின் நினைவுகள் என்ன பண்றாரு? அவமாக்கி போடுகிறார். கர்த்தருடைய வார்த்தை தான் என்ன பண்ணும்? தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் நிற்கும். ரெண்டு பேரும் பாக்கியம் உள்ளவங்க. யாரு? கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா. நாம் பாக்கியம் உள்ளவர்கள். என்னன்னா கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு? தெரிந்து வைத்திருக்க. அவர் நம்மை சுதந்திரமாக என்ன பண்ணிருக்கிறாரு? நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்திற்கு நம்மை சுதந்திரவாளியாக, அவருடைய பரம இருப்பிடத்திற்கு நம்மை சுதந்திரவாளியாக என்ன பண்ணிருக்கிறாரு? நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் யாரு? பாக்கியமுள்ள ஜனங்கள். அடுத்தது, அவர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். நம்ம ஃபிளைட்ல இருந்து பார்க்கும் பொழுது கீழே என்ன தெரியும்? ஒரே மேகமாக தான் தெரியும். ஆனா கர்த்தர் அங்கிருந்து வானத்திலிருந்து நோக்கி என்ன பண்ண, ஒவ்வொரு மனுஷனும் என்ன பண்றாராம்? கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் வாசமா இருக்கிற சியோனிலிருந்து என்ன பண்றாரு? பூமியின் கூட எல்லோரும் மேல என்ன பண்றாரு? கண்ணோக்கமாய் இருக்கிறார். ஸோ அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய கண்களுக்கு மறைவான ஒரு சிருஷ்டியும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கண்ணுக்கு மறைவாக நாம் என்ன பண்ண முடியாது? ஒரு காரியத்தையும் பண்ணவே முடியாது. இந்த ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம், இதை நாம வந்து மறைச்சிட்டோம், இது நாம் செஞ்ச இந்த காரியம் யாருக்குமே தெரியாது நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாம் வாசமா இருக்கிற ஸ்தானத்திலிருந்து, சியோனில் இருந்து, அவர் எங்க வாசமா இருக்கிறார்? கர்த்தர் சியோனில் வாசமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் சியோனிலிருந்து நம்ம என்ன பண்றாரு? எல்லா மனுப்புத்திரரையும் எல்லார் மேல என்ன பண்றாரு? கண்ணோக்கமாய் இருக்க. ஆகவே ஒருவர் என்ன பண்ண முடியாது? தப்பிக்கவே முடியாது. அடுத்தது, அவர் இருதயங்களை உருவாக்குனது யாரு? கர்த்தர். நம்முடைய இருதயங்களை அவர் என்ன பண்றார்? உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய செய்கைகளை என்ன பண்ணின்னு இருக்கிறாரு? கவனித்து இருக்கிறார். வசனம் 16ல இருந்து 22 வரைக்கும், மனிதரின் பலத்தினாலும் ஒரு குதிரையின் பலத்தினாலும் என்ன பண்ண முடியாது? நாம வெற்றி கொள்ளவே முடியாது. ஸோ கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு தான் என்ன பண்ணும்? ஜெயம் கிடைக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் வாசிக்கும் பொழுது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி. ஆகவே குதிரை நம்ம யுத்த நாளுக்கு நம்ம தகுதி அதை ரெடி பண்ணாலோ மற்ற எந்த மனுஷ படைகளையோ யானை படை எந்த படையினாலும் என்ன பண்ண முடியாது, ஒரு யுத்தத்தை ஜெயம் கொள்ளவே முடியாது. ஆனால் ஜெயம் வந்து கர்த்தருடையது. அவர் கட்டளையிட்டால் மட்டும்தான் என்ன பண்ண வாழ்க்கையில ஜெயம் கிடைக்கும். பாருங்க, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் என்ன பண்ண மாட்டான்? ரட்சிக்க பட மாட்டான். சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் என்ன பண்ண மாட்டான்? தப்பித்து கொல்ல மாட்டான். ரட்சிக்கிறதுக்கு குருதை விருதா. தன் மிகுந்த வீரத்தில் என்ன பண்ண முடியாது? உன்னை எந்த இதுலும் தப்புவிக்க முடியாது. கர்த்தருடைய கண்கள் யார் மேல் நோக்கமாக இருக்குது? அவருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் என்ன பண்ணுது? அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. எதுக்காக? அவங்க ஆத்துமாக்களை மரணத்திலிருந்து விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்தில் உயிரோடே காக்கவும், இந்த ரெண்டு காரியத்திற்காகவும் என்ன பண்ணுது? கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல எப்பவுமே என்ன பண்ணுது? நோக்கமா இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷன். கர்த்தர் என்ன பண்றாரு? எப்பவுமே நம்மளை என்ன பண்றாரு? பாதுகாக்கிறார். வேதம் சொல்லுது, உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. ஸோ அவருடைய உள்ளங்கைகளை நாம் என்ன பண்றோம்? இருக்கிறோம். அவர் உன்னதமானுடைய நிழலில், செட்டை நிழலில் நாம் இருக்கிறோம். ஆகவே அவர் என்ன பண்றாரு? எப்பவுமே நமக்கு என்ன பண்றாரு? நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமானவர். அவர் பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் என்ன பண்ண? அவருக்குள்ளாக களிகூரும். ஏன் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது என்ன பண்ண, என்ன ஆகும்? கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்முடைய காரியத்தை என்ன பண்ணுவார்? அவர் வாய்க்கும்படியாக அவர் செய்வார். ஸோ அந்த காரியம் நமக்கு வாய்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? நமக்கு சந்தோஷமா, நம்முடைய இருதயத்துக்கு எப்படி இருக்கும்? அது களிகூறும். எதுல? கர்த்தர்ல நம்முடைய இருதயம் என்ன பண்ணும்? களிகூறும். தகப்பனே, நீர் எனக்கு இதை செய்தீரே, உமக்கு நன்றி. ஒரு காரியம் எதிர்பார்க்கும் பொழுது, அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நம்ம இருதயத்துக்கு எப்படி இருக்கும்? அது சந்தோஷமா இருக்கும். ஸோ ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அவர் நம்பி இருக்கும் பொழுது நம்ம இருதயம் அவருக்குள்ள என்ன ஆகும்? சந்தோஷ களிகூறும். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், உங்க கிருபை என்ன பண்ணுங்க, எங்க மேல இருக்கும்படி செய்யுங்கன்னு சொல்லி சங்கீதக்காரன் இந்த அருமையான ஒரு துதி பாடலை அவர் ஏறெடுக்கிறார். இந்த காரியத்தை என்னென்ன சொன்னாரு? யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கணும்னு சொல்லியிருக்கிறார்? முதல் 3 வசனத்துல நீதிமான்களும் செம்மையானவர்களும். ஸோ நீதிமான்களும் செம்மையானவர்களும் என்ன பண்ண முடியும்? கர்த்தரை துதிக்க முடியும். ஏன்னா அவர் பரிசுத்த தேவன். பாவி வந்து கர்த்தரை என்ன பண்ண முடியாது? துதிக்க முடியாது. ஏன்னா அவன் இருதயம் என்ன எதில் நிறைந்திருக்கிறது? பாவத்தினால் நிறைந்திருக்கிறது. ஆகவே தான் அவர் சொல்றாரு, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று. ஸோ சங்கீதக்காரன் தாவீது என்ன பண்றாரு? பரிசுத்தவான்களை என்ன பண்றாரு? கர்த்தரை துதிக்கும்படியாக, அவருக்கு புது பாட்டை பாடும்படியாக என்ன பண்றார்? முதல்ல அறைகோவல் விடுக்கிறாரு. ரெண்டாவது காரியம் பார்க்கும் பொழுது அவருடைய வார்த்தையின் மேன்மை, அவருடைய செய்கைகளின் மேன்மை என்ன பண்றாரு? அவர் புகழ்ந்து சொல்றாரு. அப்புறம் அவருடைய ஆலோசனை சொல்றார், அவர் இறையாண்மையை சொல்றார். அவர் தான் ஆளுகிறவர், அவர் தான் நித்திய காலமாக அவருடைய வார்த்தை நிற்கும். தலைமுறை தலைமுறையாக என்ன பண்ண அவருடைய வார்த்தை நிற்கும். அவர் தாம் என்ன பண்றாரு? அடுத்த காலம் என்ன பண்றாரு? அவரை நம்பி இருக்கும் பொழுது அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த சங்கீதத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த சங்கீதத்திற்காக உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிற நாங்களும் எங்கள் முழு இருதயத்தோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் தகப்பனே, நீர் பெரியவர், நீர் பெரிய காரியங்களின் மத்தியிலே செய்ய வல்லவராக இருக்கிறீர். நாங்கள் நம்பி இருக்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வாய்க்க பண்ணும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உண்மையில் நம்பிக்கையாக இருக்கிறோம். நீர் எங்களை கைவிடாத தேவன். வானம் பூமி ஒளிந்து போனாலும் ஆண்டவரின் வார்த்தை ஒரு நாள் ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய சகல காரியங்களையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக நடத்தி தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும். இங்கு கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் செய்திக்குள்ளாக கடந்து போகிறோம். கர்த்தர் எங்களோடு ஒவ்வொருவர் கூட இடைப்பட்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்குள்ளாக ஆண்டவரே நாங்கள் தியானித்து அந்த வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பேசும் மகனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.